இப்ப நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தரேன். குறைந்தது அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களை உதயசூரியன் சின்னத்தை ஜெயிக்க வச்சீங்கன்னா நான் மாசத்துக்கு ரெண்டு முறை இங்க இந்த ஊருக்கு உங்களோட வந்து இருந்து அரக்கோணம் பாராளுமன்றத்துக்கு வந்து நான் அண்ணன் அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களோ அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி அவர்களோ திருத்தணி சந்திரன் அவர்களோ நம்முடைய தலைவர்கிட்ட போய் இந்த பாராளுமன்றத்துக்கு தொகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செஞ்சு தரத்துக்கு நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி தரேன். நீங்க அப்படி எட்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் மாதம் இரண்டு முறை இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதிக்கு வருகை தந்து உங்களோட நாடாளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து உங்கள் தொகுதிக்கு, இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவையான அத்தனை தேவைகளையும் நம்முடைய முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் எடுத்து சென்று அத்தனை தேவைகளையும் நான் பூர்த்தி செய்து கொடுக்கின்றேன். இது நான் உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. ஒரு நாள் எல்லாரும் வீட்டை விட்டு வெளில வாங்க, அமைதியா வெளில வாங்க, விளக்கு பிடிங்க, தட்டை எடுத்துட்டு வாங்க, தட்டை வச்சு சத்தம் போடுங்க, அந்த சத்தத்துல கோவிட் வைரஸ் பயந்து ஓடி போயிடும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அதுல சில பேர் பண்ணாலும் பண்ணியிருப்பீங்க. ஒலி எழுப்புங்க, அந்த ஒலியை கேட்டு கோவிட் வைரஸ் பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா இல்லையா? அதுல நீங்க பல பேர் பண்ணீங்களா இல்லையா? பரவாயில்ல, உண்மையை சொல்லுங்க. பண்ணலையா? சரி. ஆனா இதுதான் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் கோவிட் காலத்துல செஞ்ச சாதனை. அப்ப கரெக்டா பாத்தீங்கன்னா நடிகர் விவேக் அவர்கள் அந்த ஊசியை போட்டதுனால அவருடைய உயிருக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதனால அனைவருமே பயந்தாங்க, ஊசி போடுறதுக்கு பயந்தாங்க. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மருத்துவ ரீதியா இந்த கோவிடை விரட்டணும்னா ஊசி போட்டா மட்டும்தான் ஒரே வழின்னு அவரே அந்த ஊசியை போட்டுக்கிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பிபிஐ கிட்ட போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல அந்த கோவிட் வார்டுக்குள்ள உள்ள போய் இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் தைரியமாக கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த இருக்கக்கூடிய நோயாளிகள் தரமான மருத்துவமனை பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது நம்முடைய தமிழ்நாடு மக்கள் தான், நீங்க தான். இந்தியால யாருமே கோவிட் ஊசி போட்டுக்க பயந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் தான் அதிகமா கோவிட் ஊசியை போட்டு இந்த ஊசியை போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும்னு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தான். அந்த பெருமை உங்களுக்கு தான் சேரும். நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டுறோமா? ஒரு ரூபா நம்ம வரி கட்டுறோம். ஆனா ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தரு எவ்வளவு தெரியுமா தருது? வெறும் இருபத்தி ஒன்பது காசு. நான் இந்த நேரத்துல உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இனிமே திரு நரேந்திர மோடி அவர்களை பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. அவர் பேரை மாத்தியாச்சு. இனிமே அவரோட பேரு இனிமே திரு நரேந்திர மோடி அவர்களை இனிமே திரு நரேந்திர மோடி அவர்களை என்ன சொல்லி கூப்பிட போறீங்க? மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா சொல்லுங்க. திரு நரேந்திர மோடி அவரோட பேரு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அவர் எப்ப வந்தாலும் சொல்லுங்க மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசானே கூப்பிடுங்க, அப்பதான் அவருக்கு உரைக்கும். ஏன் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டுறோம். நம்ம ஒரு ரூபா வரி கட்டுறதுக்கு அவர் திருப்பி நமக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. செங்கலா? அதாவது நானே மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திரு இருபத்தி ஒன்பது பைசாவும் திரு பாலந்தாங்கி பழனிசாமியும் மதுரைக்கு வந்தாங்க. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க. சரியா? எத்தனை வருஷம் ஆச்சு? அஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரே ஒரு கல்லுதான். இதுதான்மா திரு இதுதான் திரு இருபத்தி ஒன்பது பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில நட்டு வச்சுட்டு போன எய்ம்ஸ் மருத்துவமனை. இதான் மருத்துவமனை. வச்சது ஒரே ஒரு கல்லு, அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப கல்ல காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க. இப்ப வரைக்கும் இதுக்கு ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. திரு எடப்பாடி பழனிசாமி, மன்னிச்சுக்கோங்க, திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் இப்ப ரெண்டு நாளா என்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா? உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பார்த்தாலும் கல்ல காட்டுறாரு, எப்ப பார்த்தாலும் கல்ல தான் காட்டுறேன்னா. நானாவது நானாவது எய்ம்ஸ் நானாவது எய்ம்ஸ் கல்ல காட்டினேன். இவர் எதை காட்டுறாரு? எதமா காட்டுறாரு? நான் எய்ம்ஸ் கல்ல காட்டினேன், இவரு அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை காட்டுறாரு. அது யார்கிட்ட? பல்பாய். அது யார்கிட்ட காட்டுறாரு? இருபத்தி ஒன்பது பைசா. ஒரு ஒரு செங்கல் அதை நானும் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப அங்க ஒண்ணுமே இல்ல. உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா நான் உன்னே ஒண்ணு கேட்கிறேன். இவ்வளவு புகைப்படங்களை அங்க காட்டுறீங்களே, இந்த புகைப்படத்தை விட ஒரு சிறப்பான புகைப்படம் எங்கேயாவது பார்க்க முடியுமா? யாரு தெரியுதா? கீழே இருக்கிறது யாருன்னு தெரியுதா?
கீழே என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியுதா? சில்லற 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 தேடிட்டு இருக்காரு. இதுக்குதான் நம்ம தலைவர் வந்து இவருக்கு பேர் வச்சிருக்காரு, பாதம் தாங்கி பழனிசாமின்னு. இந்த மாதிரி ஒரு போட்டோவை இது இவரெல்லாம் ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், ஒவ்வொருத்தருடைய காலை புடு புடிச்சு முதல்ல அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருக்க வரைக்கும் அந்த அம்மா காலை பிடிச்சிட்டு இருந்தார். அதிமுக காரனுக்கு தேவை வெறும் ரெண்டே ரெண்டு கால் தான். அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட காலு, அந்த அம்மா இறந்த பிறகு அம்மையார் சசிகலாவோட காலு, சசிகலா அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஓபிஎஸ் காலு, இப்ப ஓபிஎஸ் காலையும் மாறி விட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்துல நீட் தேர்வு இந்தியா முழுக்க வந்துருச்சு. ஆனா கலைஞர் ஆட்சியில் இருந்தார் அப்போ. ஆனா கலைஞர் வந்து அப்போ நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு முடிவெடுத்தாரு. விட முடியாதுன்னாரு. பொது தேர்வு பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வு எழுதுனா போதும், அந்த மதிப்பெண் போதும்னு சொன்னார். இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வை அனுமதிக்கவே இல்லை. ஆனா அந்த அம்மா மறைந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மறைந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த நீட் தேர்வை பாஜகவுடைய தொல்லை தாங்காம அழுத்தம் தாங்காம கொண்டு வந்து இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்து போனாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. எட்டி பார்த்தாராமா, வந்து ஆறுதல் சொன்னாரா? ஒவ்வொரு வீட்டு பொண்ணுக்கு ஒவ்வொரு வீட்டு குழந்தைக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ஆறுதல் சொன்னது நான் தான்மா. அனிதா நீட்ல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்துலயே நீட் தேர்வு வந்துருச்சு, இந்தியா முழுக்க வந்துருச்சு. ஆனா நம்முடைய கலைஞர் வந்து நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ள விடவே இல்லை. இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு முடியாதுன்னாங்க, நுழைவுத் தேர்வு முடியாதுன்னாங்க, பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் எடுக்கிற மதிப்பெண் போதும்னாங்க. முதல் தற்கொலை அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற பொண்ணு ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கிச்சு அந்த பொண்ணு. சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி பார்த்துச்சு அந்த பொண்ணு. ஆனா கடைசியில அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு, மருத்துவர் ஆக முடியலன்னு. அனிதாவோட நிக்கலமா இந்த எட்டு வருஷத்துல மட்டும். சென்ற வருஷம் சென்னை குரோம்பேட்டையை சேர்ந்த திரு ஜெகதீஷ் என்ற பையன் இறந்து போயிட்டான். கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டான். அவன் இறந்து அடுத்த நாள் அவங்களுடைய அப்பா, ஜெகதீசனுடைய அப்பா பேரு செல்வசேகர், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. என்னன்னு சொல்லி, எனக்கு இருந்தது ஒரே பையன், அவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், அவனால ஆக முடியல, என்னால தாங்க முடியல, என் பையன் இறந்துட்டான், நான் இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி அவரும் லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்துட்டாரு. இப்படி நீட் தேர்வுக்கு ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கோம். இப்போ இந்த இந்த எட்டு வருஷத்துல மட்டும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்க, தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இது தற்கொலையா? பண்ணது யாரு? ஒன்றிய பாஜக அரசும் அடிமை அதிமுக அரசும் சேர்ந்து பண்ண கொலைகள்.